Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழும் நமது சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கங்களும் நல்வாழ்த்துக்களும். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசிபலன். முதலில் ஏப்ரல் மாதத்திற்கான கிரக நிலைகளை பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது அது வியாழன் ரிஷபத்தில் உள்ளது, செவ்வாய் மிதுனத்தில் உள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதி செவ்வாய் கடகராசிக்கு செல்கிறார். கேது கன்னி ராசியில் இருக்கிறார். மீன ராசியை பார்த்தால் 5 கிரகங்கள் இணைந்திருக்கும். அதை பார்க்கும்போது மீனத்தில் சூரியன், ராகு, சுக்கிரன், புதன், சனி ஆகிய கிரகங்கள் உள்ளன. அதை பார்க்கும்போது 7ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 7ஆம் தேதியில் புதன் கிரகம் முழுவதுமாக பின்தங்கிய நிலையில் இருக்கும். அதே போல சுக்கிரனும் செய்வார். முழுமையான பின்னடைவு நிலையில் இருக்கும். ஏப்ரல் 13ஆம் தேதி சூரியன் முழுமையான பின்னடைவு நிலையில் இருக்கும். 14ஆம் தேதி மீனம் ராசியில் இருந்து மீன ராசிக்கு மாறுகிறார். அப்படியென்றால் இந்த ஏப்ரல் மாதத்திற்கு எந்த வகையான வழிபாடுகள் பொருத்தமானது? அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கடகராசி நண்பர்களே, ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கும்போது கடந்த 2.5 வருடங்களாக உங்களை வாட்டி வதைத்து வந்த 8ஆம் சனி விலகியுள்ளது. 8ஆம் இடத்தைச் சேர்ந்த சனி விலகும்போது உங்கள் மனம், எண்ணங்கள், செயல்கள், எண்ணங்கள் அனைத்தும் சிறப்படையும். அதனால் கடந்த சில வருடங்களாக மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு உங்கள் மனம் சரியில்லை, மனதில் பலவீனம், உடல்நிலையில் சில பிரச்சனைகள், தொழிலில் சில பிரச்சனைகள், போட்டி, பொறாமை, கடன் போன்ற பிரச்சனைகள், இப்படி குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள், இப்படி போராடிக் கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது ஏப்ரல் மாதம் முதல் புத்துணர்ச்சியை உணர முடியும். இதுவரை இருளில் இருந்த நீங்கள் இப்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளீர்கள். ஆக 5 கிரகங்கள் அமர்ந்து 3ஆம் இடத்தை பெற முயற்சிக்கும் அதிர்ஷ்ட ஸ்தானம் என்ன? ஸ்தானம் பார்க்கப்படுகிறது. தைரியம், பலம், நினைத்ததை சாதிக்கும் திறன், வீடு, வாகனம், வாகனங்கள் வாங்கும் திறன், இந்த யோகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற நல்ல மாதமாக இருக்கும். ஏனெனில் 8ஆம் இடமான சனி நீங்கினால் முதல் புத்தி நன்றாக இருக்கும். மனம் நன்றாக இருந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கடந்த 2.5 ஆண்டுகளாக சனி அவர் அந்த இடத்தை பார்க்கும் இடத்தை கெடுக்கும். அப்போது கணவன் மனைவி பிரிந்து குடும்பம் சீரழிந்தது. சிலருக்கு கருத்து வேறுபாடு இருந்தது. ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்க வேண்டும். இப்போது நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சரி, இந்த ஏப்ரல் மாதம் நம் கணவன் மனைவி நம் குடும்பம் என்று சொல்லும் அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் மாதமாக இருக்கும். இப்போது சனி விலகி 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது சுபயோகம். பின்னர் 5 கிரகங்கள் அங்கு இணைந்துள்ளன. அப்படியானால் உங்களுக்கு ஏதாவது மாற்றம் ஏற்படுமா இல்லையா? அந்த நேரத்தில் தொழில் ரீதியாக உங்களுக்கு சில சிக்கல்கள் கொடுத்திருக்கும். 8ஆம் வீட்டிலிருந்து 3வது வீட்டை சனி பார்க்கிறார். அப்போது 10ஆம் வீடு வேலையில் நிம்மதி இல்லை. இந்த கடகராசிக்காரர்கள் வேலையில் பல பிரச்சனைகள், பல சச்சரவுகள், எங்களால் பணத்தை எடுக்கக்கூட முடியவில்லை, இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனைகள் இருந்து இருக்கும். ஆனால் இப்போது உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும். வேலையில் பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இப்போது வேலை கிடைக்கும். ஏன் இப்படி? எனக்கு இதுவரைக்கும் தெரியாது. இப்போது எனக்கு தெரியும். நீங்கள் அறிவீர்கள். எனவே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல உறுதியான திட்டத்தை உருவாக்கி அதை திறம்படச் செய்து நீங்கள் இழந்ததை மீட்டெடுக்க முடியும். வியாழன் மற்றும் சுக்கிரன் சஞ்சாரத்தில் இருக்கும் ஒரு மாதம் இது. அதிபலத்துடன் அதிபதி ஸ்தானத்தில் இருப்பது நல்லது. வியாழனால் சில நன்மைகள் நடக்கலாம். இந்த மாதம் கண்டிப்பாக இப்படித்தான் இருக்கும். ஏனென்றால் நான் சொல்கிறேன், வியாழன் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். இது 6ஆம் வீட்டின் அதிபதியின் ஸ்தானம். இது உங்களுக்கு கடனிலிருந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கும். உங்களுக்கு வழங்கக்கூடிய வியாழன் கடனுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்தி லாபத்தின் 6வது வீட்டில் சென்று அமர்ந்திருக்கிறது. அந்த நேரத்தில் கடனை அடைக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். கடகராசியில் பிறந்தவர்கள் பலர் கடன் தொல்லை அல்லது ஏதோ ஒரு கடன் தொல்லையில் சிக்கி மனரீதியாக பாதிக்கப்பட்டு அதிலிருந்து வெளியே வருவார்களா இல்லையா என்று யோசித்து வருகின்றனர். இந்த ஏப்ரல் மாதம் தீர்வு தரும். முதலில் கடனை அடைத்துவிட்டு பிறகு இருக்கிறதா என்று பாருங்கள். அந்த கடனை அடைக்க ஒரு வழி உங்களுக்கு தெரியும். எதிர்ப்பையும் பகைமையையும் கூட அறிந்தவர்கள் பலர் எதிரிகளாகி நண்பர்களாகி விட்டார்கள் என்று சொல்லுவேன். இப்போது இவை அனைத்தும் இருக்கும். உங்கள் உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகளை மாற்றும் மாதம். படுத்து சோம்பேறியாக மந்தமாக இருந்த நீங்கள் இப்போது சுறுசுறுப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் எதையும் பார்த்து சாதிக்கக்கூடியவராகவும் இருப்பீர்கள். 2 வருடங்களாக நாம் வைத்திருக்கும் விஷயங்கள் என்ன? இப்போது என்ன ஆகப் போகிறார்கள்? ஒரு நபருக்கு அனுபவம் மிகவும் முக்கியமானது என்று சொல்லுங்கள். இந்த சனி உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்துள்ளது.
அது யார்? உறவுகள் ஏன் இப்படி இருக்கின்றன? பணம் எப்படி முக்கியம்? இது ஏன் நடக்கிறது? அந்த அனுபவத்தின் மூலம் நீங்கள் மிக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய காலம் இந்த கடக ராசி வந்துவிட்டது என்றே சொல்லுவேன். பலருக்கு திருமண பாக்கியம் கிடைக்கவில்லை. ஏழரைச் சேர்ந்தவன் எட்டில் சென்று மறைந்துள்ளான். அப்போது திருமணத்தில் பிரச்சனை ஏற்பட்டது. இப்போது ஏழரைச் சேர்ந்தவன் தனது 3 அதிர்ஷ்ட ஸ்தலங்களுக்குச் சென்று விட்டான். அப்படியானால் நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்க விரும்புகிறேன். இல்லையா? திருமணத்தின் பாக்கியம் என்ன? ஒரு வருடமாக ராசியை பார்த்தும் அமையாதவர் சொல்லவே பிரச்சனையாக இருந்தது. அமைவது போல் இருந்தது, அமையாது. இப்படி திருமணத்தடை கொடுத்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இனி குடும்பத்தில் சுபபாக்கியம் உண்டாகும். அதாவது உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் குடும்பத்தில் சுப காரியங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். நான் உங்களுக்கு வலுவான ஒன்றைச் சொல்கிறேன். இன்னும் ஓரிரு மாதங்களில் பல கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் செய்து கொண்டவர்கள் மற்றும் பிரச்சனையில் இருந்த பிரச்சனைகள் சரி செய்யப்படும். யார் அந்த சில காரணங்களால் பிரிந்தவர்கள் இப்போது ஒன்றுபடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. திருமணமாகி ஒரு பக்கம் கணவனும் மறுபுறம் மனைவியும் இருந்தவர்கள் இப்போது ஒன்று சேரும் வாய்ப்புகள் உண்டாகும். இந்த காலகட்டம் நிச்சயமாக நல்ல காலமாக இருக்கும். அதற்கான இறுதி முயற்சியை மேற்கொண்டால் அது வெற்றியை தரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு பிரச்சனைகள், கூட்டாளிகளுடன் பிரச்சனைகள். அதாவது சிலர் இந்த கூட்டுத் தொழிலில் இருந்து தங்கள் தொழிலை தொடங்கினார்கள். இந்த எட்டாவது சனி தங்கள் தொழிலைத் தொடங்கினார். அவர்கள் மிகவும் மன அழுத்தத்திலும் இருந்தனர். முதலீடு செய்த பணத்தை கூட எடுக்க முடியவில்லை. ஏதோ தவறாகிவிட்டது, ஏதோ தீர்ந்து விட்டது. இப்போது உங்களுக்கு ஊக்கத்தை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளது. புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். இதுவரை உன் மனம் ஒளிந்து கொண்டிருந்தது. உன் மனம் வேலை செய்யவில்லை. அங்கு உங்கள் மனதில் ஒரு திரை இருந்தது. இப்போது அந்த திரை நீங்கிவிட்டது. அது திறந்திருக்கும். உங்கள் சிந்தனை நன்றாக இருக்கும். உங்களின் செயல்திறன் நன்றாக இருக்கும். அப்புறம் என்ன காலம் உத்வேகத்துடன் செயல்பட வேண்டும். மிக விரைவில் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உள்ளதாக இந்த கடக ராசி அன்பர்களிடம் கூறுவார். கடந்த ஒரு வருடமாக வெளியூர் போகலாம் என்று நினைத்து கொண்டு போக முடியாமல் தவித்தவர்கள் ஏராளம் என்று சொல்லுவேன். அல்லது நான் செய்வேன். ஏற்கனவே வெளிநாடுகளுக்குச் சென்று அங்கு சிக்கிக் கொண்டவர்கள் பலர் இருப்பதாக கூறுகின்றனர். எப்படியிருந்தாலும் அது நல்லதல்ல. எங்கிருந்தாலும் அது நல்லதல்ல. அதுதான் உங்களுக்கு கிடைக்கும் ஒரே பதில். எனவே வெளிநாடு செல்ல முயற்சிக்கும் இந்த கடக ராசிக்காரர்கள் இந்த மே மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக நிறைவேறும். இதில் மாற்று கருத்து இல்லை.
வேலைக்காக, வணிகத்திற்காக வெளிநாடுகளுக்கு, வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள் தொடர்பான விஷயங்கள். இந்த முயற்சி நிச்சயம் வெற்றியின் காலகட்டமாக இருக்கும். விசாவிற்கு விண்ணப்பித்து காத்திருப்பவர்களுக்கு விசா கிடைக்கும். யார் அந்த வெளிநாட்டில் படிக்க இதுவரை அனுமதி பெறாதவர்களுக்கு இப்போது அனுமதி கிடைக்கும். இருந்தவர்கள் வெளிநாட்டில் படிக்கும் விஷயத்தில் சில தடைகள் இருந்தும் அனுமதி கிடைக்கும். அதைப் பார். நான் குறிப்பாகச் சொன்னால் இந்த தேர்வு, அரசு தேர்வு, மாநில அரசு, மத்திய அரசு, அரசு தொடர்பான தேர்வில் சிறிய மதிப்பெண்ணில் தோல்வியடைந்து மன உளைச்சலுக்கு ஆளானார். கடகராசிக்காரர்களே, அதை விட்டு விடாதீர்கள். நிச்சயமாக இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் காத்திருக்கின்றன. நான் உறுதியாகச் சொல்கிறேன். இதை பார்த்தால் ஏப்ரல் மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்? வழிபட வேண்டிய தெய்வம் என்ன? குடும்ப தெய்வம். குல தெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். இவ்வளவு தூரம் போகவில்லை என்றால் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் ஒருமுறை சென்று பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். இதில் வேறு கருத்து இல்லை. நாம் இப்போது என்ன பார்த்தோம்? இந்த ஏப்ரல் மாத பொது பலன்கள், துல்லியமான பலன்கள் வேண்டுமானால் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கின்றன, எந்த மாதிரியான ஆதிக்கம், எத்தனை டிகிரியில் அமர்ந்திருக்கிறார்கள், தற்போதைய தசா, புத்தி, சூட்சுமம் என்ன, உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் 2025இல் சொந்தமாக தொழில் தொடங்க நம் ஜாதகத்தில் விதி உள்ளதா? அப்படியானால் சொந்தமாக எப்போது தொழில் தொடங்கலாம்? எந்த படிப்பு படிப்பது நல்லது? எந்த படிப்பு படித்தால் நம் எதிர்காலம் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைபடுகிறது. நமக்கு எப்போது திருமணம் நடக்கும்? நமக்கு எப்போது குழந்தை பிறக்கும்? நம் வீட்டை எப்போது கட்டலாம்? நமக்கு எப்போது பதவி உயர்வு கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு நாம் துல்லியமான பதில்களை நம்மால் வழங்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நிச்சயம் பயன்படும். இதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் எங்கள் சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்க வேண்டாம். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அனைத்து அறிவிப்புகளையும் கிளிக் செய்யவும். அறிவிப்பை நீங்கள் கிளிக் செய்யும் போது நான் போடும் அடுத்து அடுத்து இடுகைகள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி பக்கே மற்றும் நல்வாழ்த்துக்கள்.